Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நல்ல காரசாரமான வறுத்து அரைச்ச மட்டன் சுக்கா. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1.5 டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகா போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு பட்டைத்துண்டு 7-8 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. சூடு ஆறின பிறகு நல்லா ஃபைன் போட்டால் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதிலே மஞ்சத்தூளில் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது mutton ஒரு 1/2 கிலோ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சால்ட் 1 டீஸ்பூன் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. அப்போ தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லிட்டு போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் இல்லைனா mutton வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகட்டும். ரிலீஸ் ஆனோன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போது ஒரு கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதில் கிள்ளி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வறுத்த பிறகு இந்த மாதிரி இருக்கும். இப்போ வேக வச்ச mutton இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மசாலா, உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஆயில் செப்பரேட் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். மேலே கொத்தமல்லி தலையை தூவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான வறுத்து அரைச்ச மட்டன் சுக்கா ரெடி. இது நல்ல காரசாரமாக இருக்குங்க. இது சோறில் அப்படியே போட்டு கூட சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்தி தோசையோடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.